ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் alwarkurichi Maranatha சபையில் இருந்து சண்டே ஷார்ட் மெசேஜுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய ஜனத்துக்கு பகிர்ந்தளிக்கப்பட்ட தேவனுடைய வார்த்தையை காலை மன்னா நேயர்களுக்காக சுருக்கமாக பதிவு செய்கிறோம். கேளுங்கள், நிச்சயம் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என்னுடைய செய்தியின் தலைப்பு, தேவனுக்கு கீழ்ப்படிவதனால் வரும் நன்மைகள். நாம் தேவனுக்கு கீழ்ப்படியும் போது தேவன் அநேக ஆசீர்வாதங்களை நம்முடைய வாழ்க்கையிலே தருகிறார். ரோமர் எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் பாவத்துக்கு அடிமைகளாயிருந்தும் இப்பொழுது உங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட உபதேச சட்டத்துக்கு நீங்கள் மனப்பூர்வமாய் கீழ்ப்படுகிறதுனாலே தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி. இந்த வேதம் ஒரு உபதேச சட்டம். எப்படி ஒரு மிக்சி, கிரைண்டரு, குக்கரு, வாகனங்கள்லாம் வாங்கும்போது கேட்லாக் கொடுக்காங்களோ, மனுஷனுடைய கேட்லாக்கே இந்த பைபிள் தான். இந்த பைபிளில் நம்ம எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது அப்படிலாம் பைபிளில் எழுதப்பட்டிருக்கிறது. மனுஷனுடைய மேன்வேலே இந்த புஸ்தகம் தான் இருக்கிறபடியால் நாம் இந்த வேத வசனத்தை நம்ம வாசிக்கிற மாத்திரமல்ல, மனப்பூர்வமாய் நாம் கீழ்ப்படிய அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதனால தான் டெய்லி ஜெபிங்க, வேத வாசிங்க, வேத வாசிக்காமல் எங்கும் செல்லக்கூடாதுன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நாம் இந்த உபதேச சட்டத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும். யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். நம்முடைய வாழ்க்கையில் தேவனாகிய கர்த்தருக்கு கீழ்ப்படிய வேண்டும், பிசாசுக்கு எதிர்த்து நிற்க வேண்டும். அப்பொழுதுதான் சாத்தான் நம்மை விட்டு ஓடி போவான். எனவே தேவனுக்கு கீழ்ப்படுகிற ஒரு காரியம் நமக்கு முக்கியமாக இருக்கிறது. கீழ்ப்படிதல் என்ற வார்த்தைக்கு நல்ல ஒரு அர்த்தம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தேவ சித்தத்துக்கு நாம் நிறைவேற்றுகிறவர்களாக இருக்க வேண்டும். பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் இது கேட்பதில் தொடர்புடையதாக இருக்கிறது. அதாவது கீழ்ப்படிதல் என்பது ஏதாவது கேட்டால்தான், தேவனுடைய வார்த்தையை கேட்டால்தான் கீழ்ப்படிய முடியும். வேதத்தில் அநேகர் தேவனுக்கு கீழ்ப்படிந்ததுனால அநேக நன்மைகளை பெற்றிருக்கிறார்கள். முதலாவது எபிரேயர் 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில், தாம் பூரணரான பின்பு தமக்கு கீழ்ப்படுகிற யாவருக்கும் நித்திய இரட்சிப்பை அடைவதற்கு காரணராகி என்று வார்த்தை வருகிறது. அதாவது ஆண்டவருக்கு கீழ்ப்படிவதற்கு ஆண்டவர் நம்மை நித்திய இரட்சிப்பை அடைவதற்கு காரணராக இருக்கிறார். நாம் நித்திய இரட்சிப்பை பெறுவதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிறார். நித்திய ரட்சிப்பு என்றால் இந்த உலகத்தில் இயேசு இல்லாமல் அநேகர் வாழ்கிறாங்க. ஆனால் நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளைகளாய் ஆக்கப்பட்டிருக்கிறோம். இந்த நித்திய ரட்சிப்பை அடைவதற்கு காரணராகி அப்படி சொல்லி பார்க்கும்போது இதுக்கு முன்பதாக இயேசு கிறிஸ்து பிதாவுக்கு கீழ்ப்படிந்திருந்தார். ஆகவேதான் எபிரேயர்கள் நிருபம் 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது, அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களில் தம்மை மரணத்திலிருந்து ரட்சிக்க வல்லவரை நோக்கி பலத்த சத்தத்தோடு கண்ணீரோடு விண்ணப்பத்தோடு வேண்டுதல் செய்து தமக்கு உண்டான பயபக்தி நிமித்தம் கேட்கப்பட்டு, அதோடு மாத்திரமல்ல, அடுத்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் குமாரனாய் இருந்து பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு. இன்னைக்கு அநேகர் பாடுபடுறது வேண்டாம்பாங்க, எனக்கு அது இஷ்டம் இல்லை, இயேசுவை ஏற்றுக்கொண்டால் பாடுகள்லாம் கிடையாதும்பாங்க. அப்படிலாம் இல்லை, இயேசு கிறிஸ்து பாடுகள் மூலமாக தான், பட்ட பாடுகள்னால் தான் கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டிருக்கிறார். ஆகவே தான் அவரை நோக்கி வேண்டும் போது அவர் நமக்கு நித்திய ரட்சிப்பை அடைவதற்கு காரணராக இருந்தார். மரணத்தை இயேசு ருசி பார்த்தார். யாராவது மரணத்தை ருசி பார்த்தவங்க இருக்காங்களான்னு கேட்டால் சொல்ல முடியாது. ஆனால் அவர் பாருங்க, மரணத்தை ருசி பார்த்துருக்கிறார். நமக்காக அவர் கல்வாரி சிலுவையில் தன்னை ஒப்பு கொடுத்திருக்கிறார். எனவே சாதாரணமான ஆண்டவர் தான், ஆனால் அசாதாரணமான காரியங்களை அவர் நமக்காக அவர் செய்திருக்கிறார். எனவே பட்ட பாடுகளினால தான் கீழ்ப்படுதலை கற்றுக்கொண்டிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில கூட இயேசு எப்படி பிதாவுக்கு கீழ்ப்படிந்தது போல நீங்கள் நானும் இயேசுவுக்கு கீழ்ப்படியணும். அப்பதான் அந்த நித்திய ரட்சிப்பை அடைய முடியும் என்று சொல்லி பார்க்கிறோம். நித்திய ரட்சிப்பு என்பது ஒரு விலையேற பெற்றது. நமக்கு என்னன்னாலும் இருக்கலாம், ஆனால் ரட்சிப்பு இருக்கிறதா கேட்டால் சிலருக்கு இருக்காது. 1000 கோடி வச்சிருந்தாலும் சரி, ரட்சிப்பு இல்லைன்னா ஒன்றும் முக்கியம் இல்லை. ஆனால் ரட்சிப்பு இருந்தால் போதும், 1000 கோடியும் நம்மளை தேடி வருவதற்கு ஒரு நாள் அது நமக்கு ஆண்டவர் தருவார். வேதத்தில் சகேயுவை பார்த்தா சகேயுவுடைய வாழ்க்கையில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை. இயேசு அவன் வீட்டுக்கு போனப்பறம் தான் சொல்கிறாரு, இந்த வீட்டுக்கு இன்னைக்கு ரட்சிப்பு வந்தது. காரணம், அதுக்கு முன்பதாக தன்னுடைய மனமாற்றம் அவனுக்கு இருந்தது. எனவே எத்தனை கோடி எத்தனை லட்சங்கள் இருந்தாலும் நமக்கு ரட்சிப்பு இருக்கிறதா என்பது முக்கியம். ரெண்டாவதாக அப்போஸ்தலர் நடபடிகள் 5ஆம் அதிகாரத்தில் 32வது வசனத்தை வாசித்தோம் என்று சொன்னால், இந்த சங்கதிகளை குறித்து நாங்கள் அவருக்கு சாட்சிகளாக இருக்கிறோம். தேவன் தமக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு தந்தருளின பரிசுத்த ஆவியும் சாட்சியும் என்றார்கள்.
தேவனிடம் நமக்கு வரக்கூடிய நன்மைகள் என்னன்னா பரிசுத்த ஆவியும் சாட்சியும். இந்த உலகத்தில் பரிசுத்த ஆவியும் சாட்சியும் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் இங்கே அப்போஸ்தலர் காலகட்டத்தில் வாசிக்கும்போது இங்கே பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலர்களையும் பொறாமையினால பிரதான ஆசாரியர், சதுசியர், சமய தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து பொதுவான சிறைச்சாலையில் வைத்தார்கள். ஆனால் அங்கே தேவதூதன் உள்ளே பிரவேசித்து சிறைச்சாலை கதவுகளை திறந்து அவங்கள வெளியே கொண்டு வந்து விடுகிறான். வெளியே கொண்டு வந்து விட்ட உடனே அவங்க போனது வீடு இல்லை, நேர தேவாலயத்தில் தான். அங்கே போய் அவங்க பிரசங்கம் பண்ணுறாங்க. அதிகாலையிலேயே பிரசங்கம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இதை பார்த்த மற்ற அந்த காவற்சேவர்கள், சிறைச்சாலை சார்ந்தவங்க எல்லாரும் அவங்களும் பத்திரமா அவன் உள்ளே இருக்கான்னு நினைக்கிறாங்க. ஆனால் உள்ளே இவ்வளோ மேட்ரு நடந்திருக்கு. அப்போஸ்தலரையும் மற்ற பேதுருவையும் வெளியே கொண்டு வந்த உடனே ஆலயத்தில் பிரசங்கம் பண்ணிகிட்டு இருக்காங்க. உள்ளே இல்லை சொன்னோன்னு பார்த்தா அவங்களுக்கு அதிர்ச்சி ஆகி போச்சு. நியூஸ் வருது அவங்க அங்கே இருக்காங்க சொல்லி அவங்கள பயபக்தியோடு கூட்டிகிட்டு வந்து, ஏன் நீங்கள் இப்படி செஞ்சீங்க, உங்களை இந்த நாமத்தை சொல்லக்கூடாதுன்னு சொன்னமே சொல்லி நாங்கள் உறுதியாக சொல்லியிருந்தோம், நீங்கள் கேட்கலன்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க எருசலேமே போதகத்தினால நிரப்புறாங்க. நான் தைரியமாக சொல்லுவேன், நீங்கள் இருக்கிற பட்டணத்தில் போதகத்தினால நிறைய வேண்டும். அநேக மக்கள் தேவனுடைய போதனையில் வளர வேண்டும். அதுக்கு தான் அந்த அப்போஸ்தலரும் பேதுரும் மற்ற தலைவர்களை பார்த்து சொல்கிறாங்க, மனுஷனுக்கு கீழ்ப்படிவது இல்லை, தேவனுக்கு கீழ்ப்படிவது தான் எங்களுக்கு அவசியம் சொல்கிறாங்க. நீங்கள் என்ன அடி அடித்து ஜெயிலில் போட்டால் சரி தான், நாங்கள் சொல்கிறத சொல்லிக்கிட்டு தான் இருப்போம். இப்போ இதனால் என்ன நடந்துச்சுன்னா அவங்கள கட்டுப்படுத்த முடியல. அவங்க தினந்தோறும் தேவாலயத்தில் வீடுகளில் இடைவிடாமல் உபதேசம் பண்ணி இயேசுவே கிறிஸ்து என்று பிரசங்கம் பண்ணாங்களாம். இதுக்கு இருக்கிறதுக்கு காரணம், உங்கள் தைரியமாக சொன்னதுக்கு காரணம்னா பரிசுத்த ஆவியின் சாட்சி இருந்துச்சு. நம்ம வாழ்க்கையில் தேவன் நமக்கு கொடுக்கிற ரெண்டாவது நன்மை தெரியுமா? பரிசுத்த ஆவியும் சாட்சியும். மூன்றாவதாக நான் வாசிப்போம் என்று சொன்னால் ஆதியாகமம் 22:18, நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று என் பேரில் ஆணையிட்டு என்றேன் கர்த்தர் சொல்கிறார். இங்கே ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்ததுனால உன் சந்ததிக்குள்ள பூமியில் உள்ள எல்லாத்தையும் ஆசீர்வதிப்பங்கிறாரு. அப்போ ஒரு மனுஷன் ஆண்டவர் கீழ்ப்படிவாங்கன்னா அவங்க சந்ததியை மாத்திரமல்ல, சந்ததி மூலமாக பூமியில் உள்ள எல்லாவற்றையும் ஆசீர்வதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறாரு.
ஒரு தகப்பன் கீழ்ப்படியணும். இன்னைக்குள்ள தகப்பன்மார்கள் பார்த்தீங்கன்னா பலர் ஆண்டவர் கீழ்ப்படிட்டாங்க. ஆனால் ஒரு சிலர் பார்த்தா தேவ பயம் இல்லாமல் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் வாழ்கிறதுனால என்னென்னா அங்கே பிள்ளைங்க சரியான லெவலுக்கு வர முடியல, அவங்களும் கஷ்டப்படுறாங்க. இங்கே ஆபிரகாம் மூலமாக ஈசாக்கு ஆசீர்வதிக்கப்படுகிறார். ஈசாக்கு மூலமாய் பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படுகிறது. எனவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் கீழ்ப்படிவோம், சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். சந்ததி மூலமாய் பூமியே ஆசீர்வதிக்கப்படுகிற அளவுக்கு கர்த்தர் உயர்த்துவார். தேவனுக்கு கீழ்ப்படிவதனால் எவ்வளவு நன்மைகள் வருகிறது. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, நாங்களும் ஆண்டவரை கீழ்ப்படிந்து ஆண்டவரை ஸ்தோத்திரம் நித்திய ரட்சிப்பை அடைவதற்கு, பரிசுத்த ஆவியும் சாட்சியும் பெறுவதற்கு ஆண்டவரை ஸ்தோத்திரம் உமக்கு கீழ்ப்படிவதனால், உம்முடைய சொல்கிற வார்த்தைக்கெல்லாம் கீழ்ப்படிவதனால் ஆண்டவரை ஸ்தோத்திரம் சந்ததியை மாத்திரமல்ல சந்ததி மூலமாக பூமியை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறேன். தொடர்ந்து நாங்கள் அப்படி கீழ்ப்படிந்து நடக்க உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.